ஒரு பௌர்ணமி தினத்தில் நம்மளுடைய பல்வேறு திசைகளிலிருந்து ஒரு ஆன்மீக இடங்களில் எல்லாம் திருவிளக்கு பூஜை நடத்துவது வழக்கம். வானத்து நிலவாக இருக்கிற பௌர்ணமியை, முழு நிலவை இந்த பூமியில் வாழுகிற எல்லா ஜீவராசிகளும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வானத்தினுடைய முழு நிலவு ஒரு அழகினுடைய தோற்றம் மட்டுமல்ல, அது ஒரு அன்பின் அடையாளம், ஒருவருடைய ஞானத்தின் அடையாளம். இயற்கையான இந்த பூமி சுழற்சியில், இந்த சூரிய மண்டலத்தில், சூரிய குடும்பத்தில் நிலவு பௌர்ணமி வருகிற போது ஒரு காலத்தினுடைய அளவு, அதுபோல பௌர்ணமி அமாவாசை என்று ஒரு காலத்தின் அளவாக வைத்திருக்கிறோம். இன்றைக்கு பசும்பொன் தேவர் சிந்தனை மன்றம் ஓராண்டு நிறைவு செய்து 12 மாதங்கள் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாக நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டு தொடங்குகிற வேளை. அதுபோல ஆன்மீக பெரியவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கைகளிலே லட்டு ஏந்தி இருக்கிறார்கள். அந்த திருப்பதியில் கொடுப்பது லட்டு. அந்த லட்டு என்பது ஆலயங்களில் எல்லாம் இப்போது கொடுக்கப்படுகிறது. அன்னை மீனாட்சி ஆலயத்தில் லட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அறநிலையத்துறை எல்லா பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஆலயங்களிலும் லட்டு வழங்கப்படுகிறது. அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு ஆறுபடை முருகனாக, மனிதருள் முருகனாக வணங்கக்கூடிய பசும்பொன் தேவர் ஆலயமும் எல்லா விதமான உயர்ந்த நிலையை பெற்ற ஒரு முருகன் ஆலயமாக இருப்பதால், எப்படி இன்றைக்கு ஒரு பெரிய பெரிய ஆலயங்களில் வருகின்ற பக்தர்களுக்கு அந்த லட்டு கொடுத்து, பிரசாதமாக கொடுத்து, அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ, அதுபோல ஒரு புனிதமான ஒரு வரலாற்று நிகழ்வாக இந்த நாள் இன்றைக்கு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி, நேற்றைய தினம் ஜனவரி 12 சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாள். தென்னகத்து விவேகானந்தராக பசும்பொன் தேவர் அவர்கள் இருக்கிறார்கள். எப்படி விவேகானந்தர் சிவனாக வந்தாரோ அதே சிவனாகவும் மனித அவதாரமும் முருக அவதாரமும் எடுத்தவர் பசும்பொன் தேவர் என்பதால் இந்த ஆலயம் முருகன் ஆலயமாகவே வணங்கப்படுகிறது. உள்ளே அமர்ந்திருப்பவர் முருகனாகவே கருதப்படுகிறார். எனவேதான் அவருக்கு எல்லா இடங்களிலும் முருகன் இருக்கிறார், வேலும் இருக்கிறது. அந்த இடத்தில் முருகன் தேவராக இருக்கிற காரணத்தால் தேவருடைய கைகளில் வேலும் தர வேண்டும் என்று ஒரு 6 அடி உயரத்தில் 7 அடி உயரத்தில் வேலை கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வேளையிலே இன்றைக்கு லட்டு பிரசாதத்தை கையில் ஏந்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த லட்டு பிரசாதம் என்பது இனி வருகிற நாட்களில் பசும்பொன் தேவர் தேசிய கழகம், பசும்பொன் தேசிய கழகம் சார்பாக மட்டும் இன்றைக்கு பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பாக, பசும்பொன் தேசிய கழகத்தினுடைய சார்பாக தினசரி லட்டு கொடுக்கின்ற ஒரு பெரும் பொறுப்பை பசும்பொன் தேசிய கழகம் ஏற்றிருக்கிறது. அவர்களுக்கு கரவொலி எழுப்பி வாழ்க தேவர் நாமம் எல்லாரும் சொல்லலாம். பசும்பொன் தேவர் நாமம், பசும்பொன் தேவர் நாமம், மனிதருள் முருகன் பசும்பொன் தேவர், மனிதருள் முருகன் பசும்பொன் தேவர், பசும்பொன் சித்தர், பசும்பொன் சித்தர். அன்றைக்கு லட்டு கொடுத்து ஒவ்வொரு தினத்திலும் 100லிருந்து 150 பக்தர்களுக்கு இந்த லட்டு கொடுக்கிற நாதலிங்க சுவாமிகளும் குரு கணேசன் அவர்களும் இதை தொடங்கி வைக்கிற நேரத்தில் அண்ணன் ஜோதி முத்துராமலிங்கம் அவர்கள் இதற்கான ஒரு தொடக்க புள்ளியை வைத்திருக்கிறார், ஒரு தொடக்கத்தை வைத்திருக்கிறார். இந்த தொடக்கம் என்பது தேவருடைய பெயரால் பசும்பொன் தேசிய கழகம் இந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறது. பௌர்ணமியில் அன்னதானம், அமாவாசையில் அன்னதானம், தினந்தோறும் லட்டு என்று திருப்பதி வெங்கடாசலபதியை, அன்னை மீனாட்சியை, பழனி முருகனை இங்கே கொண்டு வந்து எல்லா தெய்வங்களையும் முருகன் ஆலயமாக பசும்பொன் ஆலயத்தை மாற்றியிருக்கும் பசும்பொன் தேசிய கழகத்தின் நிறுவனர், அதனுடைய தலைவர் அருமை சகோதரர் ஜோதி முத்துராமலிங்கம் வள்ளலார் பெயரை வைத்திருப்பதைப் போல அருட்பெரும் ஜோதியின் ஒரு பகுதியை ஜோதியாக தன் பெயரை வைத்து வள்ளலாரையும் பசும்பொன் தேவரையும் நினைவுபடுத்தக்கூடிய பெருமகனார் அருமை தலைவர், மதிப்புக்குரிய பசும்பொன் தேசிய கழகத்தின் தலைவர், பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களின் தலைவர், இந்த பகுதிகளுக்கு ஆபத் பாந்தவனாகவும் உற்ற துணையாகவும் தேவரின் நல்லாசி பெற்று பசும்பொன் தேசிய கழகத்தை நிறைவாக நடத்தி ஆன்மீகத்திலும் தேசியத்திலும் தன்னை சிறப்புற வைத்திருக்கக்கூடிய அந்த பெருமகனார் இன்றைக்கு யாருடைய திருக்கரங்களால் லட்டு பொதுமக்களுக்கும் இந்த அன்பு பிள்ளைகளுக்கும், குழந்தையும் தெய்வமாக இருக்கிற இந்த அன்பு பிள்ளைகளுக்கும் கொடுக்க இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஆதீனம், இன்றைக்கு ஆதீனம் முதல்வராக இருக்கிறவர் அந்த லட்டுக்களை கையில் ஏந்தி இருக்கிறார். இதுதான் இறைவனின் சித்தம். குரு கணேசன் அந்த கைகளில் ஏந்தி இருக்கிறார். பிள்ளையார் இன்றைக்கு புளிச்சிகுளம் போனால் ஐந்து முக விநாயகரை தரிசிக்கலாம். அந்த மண்ணிலிருந்து வந்தவர் அண்ணன் ஜோதி முத்துராமலிங்கம். அதனால் தான் குரு கணேசன் லட்டுவை கையில் ஏந்தி இருக்கிறார். ஆதீனம் அவர்கள் நாதலிங்க சுவாமி, ஓம் ஸ்ரீலஸ்ரீ ஓம் நாதலிங்க சுவாமிகள். அந்த ஓம் என்பது முருகனாக, இந்த கணேசன் விநாயகராக, ஜோதி வள்ளலாராக, சிவனாக வந்திருக்கும் இந்த திருக்காட்சி லட்டு எல்லோருக்கும் பரிமாற இந்த நேரத்தில் உங்களுடைய அந்த ஓம் என்ற திருமந்திரத்தை நம்முடைய நாதலிங்க சுவாமிகள் உச்சரிக்க அன்போடு வேண்டுகிறோம்.
அப்படியே வழங்குவார்னு சொல்லுங்க.
சொல்லிருங்க.
ஒன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் மேலுக்கும் மீசை பாலிக்கும் மாறு
இப்படி வாங்க, அப்படியே கொடுத்து விடுங்க சாமி.
இருக்கட்டும், அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுக்குற அவங்களே கொடுக்க சொல்லுங்க.
வாங்க ராஜேந்திரன் வா.
பாப்பா பாப்பா வா.
கொடுங்க சார், நீங்களும் ஒன்று கொடுங்க. வாங்க.
அவங்க எல்லாரும் வாங்கி வாங்கி அவங்க வாங்கி
இல்லை நீங்களும்
வாங்கி நீங்க கொடுங்க.
நீங்க வாங்கிக்கங்க.
அப்படி எல்லாரும் வாங்கிக்கோங்க. பெரிய ஆளுகளை வாங்கிக்கோங்க. அண்ணன் வாங்கிக்கோங்க, கொடுங்க இங்க.
வாங்க தலைவர் வாங்க. ஜெய்ஹிந்த். நல்லா இருக்கீங்க.
வாங்க, குழந்தையெல்லாம் வந்து வாங்கிக்க, சாமிகிட்ட வாங்கிக்கோங்க. வாங்க, எல்லாரும் வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கிறேங்க எல்லாரும். இல்லை வாங்கிக்கோம்பா, வரிசையா வந்து வாங்கிக்கோங்க. வாங்க வாங்க, வரிசையா வாங்க, வரிசையா எப்பயுமே. எடுத்துருங்க, எடுங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே அப்படியே
வந்துருங்க
சாமி வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. கொடுங்க சாமி. அம்மா ஐயா வாங்கிக்கோங்க. வாங்க வாங்க,
சாமி, அங்கே போயிருவான். வாங்கிக்கோங்கப்பா.
இது வாங்கிக்கோங்க. உள்ள இருக்கிறவங்க அவங்க வாங்கிட்டாங்களா?
யாரு?
ஐயா அப்படியே உள்ள கொடுத்துட்டே வந்துருங்க. ஐயாவுக்கு ஒரு லட்டு வச்சிருங்க. வாங்க வாங்க ஐயா, லட்டு கொடுத்துட்டீங்களா? வாங்க வாங்க, லட்டு.